போக எழுந்துட்டான். பார்த்து போட, கை சூட போகுது. இப்போ
ம் ஓகே. சொத்தக்காயெல்லாம் கட் பண்ணுறான். அதை பயிர் ஏதோ வேறையா இருக்குது. சரி.
கருவாட்டு குழம்பு. என்ன கருவாடுமா அது?
கவலை கருவா.
கவலையா?
ம்
இது
அது வேற ஒரு கருவாடு.
பேர் தெரியாதா?
ஓடு ஏதோ ஒரு கருவாடு.
வெங்காயம், தக்காளி, புளி, தண்ணி, உப்பு, மொச்சக்கட்டை. நாங்கள் வந்து கருவாட்டு குழம்பு வந்து மொச்சக்கட்டை போடுவோம். நீங்கள் என்ன போடுவீங்க? சோறெல்லாம் வடித்தாச்சு. அடுப்பு வேறு எரியல, கொஞ்சம் லேட்டாகும் சமைக்க.
இதெல்லாம் கேட்குற
ம் அம்மா தீ அதுமா.
மீன் சட்னி செய்யாது.
ம்
மிளகாத்தூள் போடு. அதான் போடணுமா?
ஆமாம்.
ஆ
ம் தம்பிக்கு ம்
தம்பி நீ ஒன்றா எடுத்துக்கோ.
சரி.
அவன் அன்னைக்கே வாசனையாக இருக்குது என்னம்மா குழம்பு.
ம்
தேங்காய் பால் இருக்கு. அவனுக்கு அன்னைக்கு கேட்டது நான் தனியா ம் கம்மி பண்ணிடு.
ம் உருளைக்கிழங்கு இதுவும் போட போகிற எப்பயே?
ம் எண்ணெய் ஊற்றுறதுக்கெல்லாம்
அம்மா தனியாக தட்டில் எடுத்து வச்சுட்டு.
அதுக்கே ஆடு அவ்வளோதான், புளி தண்ணி ஊற்றியாச்சு. இது தண்ணி
உப்பு போட்டியா?
வதங்குற வரைக்கும் உப்பு போடாத இருப்பாங்க.
ஒரு சில பேர் மறந்துடுவாங்கம்மா.
அப்புறம் அடுப்பு வைக்க முடியாது. அது
எல்லாத்தையும் எடுத்துக்காம. கருவாடு எப்போ போடணும்?
கொதி வந்த பிறகு தான் மீன் போடுற மாதிரியே ஒரு கொதி வந்த பிறகு போட்டுக்கணும்.
ம் ம் சரி, கொதிக்கட்டும்.
ஆ
கருவேப்பிலை கொத்தமல்லி.
சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துட்டு வரலாம்.
கருவாடு எப்போம்மா போடுவ?
போட போகிறேன்.
போட போறியா? சரி.
சுடாதுண்டா.
ஆய் சுடுது. ம் போதும் போதும்.
ம் அதில் கருவாட்டு உப்பெல்லாம் இல்லை. அதில் மணி நேரம் தண்ணியில் ஊற்றி.
கொட்ட போறியா?
ஆமாம்,
கொட்டு.
தண்ணி கிடப்போம். அதுதான் மொட்டை பையன் ஏன் சொல்லிச்சா?
ஆமாம், நான் கதவு திறந்து போக போக எழுந்துட்டான். பார்த்து போட, கை சூட போகுது. இப்போ இது போட்டு கிண்டணுமா?
ஆமாம்.
அப்புறம் உடஞ்சிரும். நீ இவ்வளோ வச்சுருக்குறோம்ல.
ஆ
வாவ், சூப்பராக இருக்கு.
கருவாடு கத்திரிக்காய்.
ஓகே, சோறு தெரியவே இல்லை. ம் ம்
கிராஸாக எடுக்கிற, இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சாதான் ஸ்ட்ரைட்டாக வரும்.
அப்படியா?
ஆ.
ம்.
கிட்ட இப்படி வா பிரேமா.
ஏய், என்கிட்ட வந்து எடுத்துக்கலாம் குப்பையெல்லாம்.
ஆ, அப்படி வந்தால் தானே என்னென்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியும்.
எங்க பிரே டீயில் ஈ முக்கியது பிரே.
நேராக புடி இப்படி. ஆ, அப்படி புடி. அப்படியே இருங்க, நான் நவுத்திக்கிறேன்.
போதும் வாங்க.
ம், ஸ்டாப் பண்ணிக்க.